ஜெய் பிரத்திங்கரே, ஜெய ஜெய பிரத்திங்கரே. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம உறவுகளில் கும்பராசி அன்பர்கள் ரொம்ப பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய கஷ்டம் குறைகள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கோச்சார கிரக நிலையில் உங்களுக்கு ஜென்மச்சனி, ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது, அனைத்து கஷ்டம் வேதனை துன்பங்களையும் பட்டு கும்பராசி நல்ல ராசி இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்னு நினச்சிருக்கிற கூடிய அன்பர்களுக்கு உறவுகளுக்கு ஒரு நற்செய்தி. அம்பாள் பாதத்தில் உங்கள் சங்கல்பத்தை வைக்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் பேர் கொடுக்கல அப்படின்னா என்னுடைய ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், பேர், நட்சத்திரம், ஊர் பேரோட கொடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அம்பாள் பாதத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை நான் வைக்கிறேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும். சனி பகவான் மாறப்போகிறார், ராகு பகவான் உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். எப்படிப்பட்ட கிரகங்கள் வந்து போனாலும் சரி, அதர்வன பத்திரகாளி மகா பிரித்திங்கராதேவி இருக்காங்க. அவங்க இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க.